<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஓதி அப்படின்னு சொன்னா கற்று, நன்றாக படித்து, உணர்ந்து அப்படின்னு சொன்னா படித்த விஷயங்களிலிருந்து பொருளை எல்லாம் உணர்ந்து, அதெல்லாம் நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, பிறர் குறைத்து அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களுக்கு தான் படித்த செய்தியை சொல்லியும், தான் அடங்கா அப்படின்னு சொன்னா தான் திருந்தாதவன், அதன்படி வாழாதவன் யாரு? பேதையின் பேதையாரில். முட்டாள் போல வேறு முட்டாள் உலகத்திலே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? அப்போ நல்லா படிச்சிருக்கிறாங்க, அதனுடைய விஷயத்தெல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூட சொல்கிறாங்க. சொல்லி என்ன பண்ணுறாரு அவர்? தான் ஒழுங்காக வாழலை அப்படின்னு சொன்னால் அவர் தான் யார்? பேதையின் பேதையார் அப்படின்னு நம்ம முட்டாள்களிலெல்லாம் மிகச்சிறந்த முட்டாள் அப்படின்னு சொல்கிறார். நன்றி, வணக்கம்.